Sivaganga மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள அரளிக்கோட்டை கிராமத்தில் பி. அல கருதான் கோனார் கருப்பாயி அம்மாள் கல்வி தொண்டு அறக்கட்டளை சார்பாக நடத்தப்படும் தற்காப்பு கலைப்பயிற்சி பள்ளியின் 4ஆம் ஆண்டு விழா கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தலைமையில் நடைபெற்றது. தற்காப்பு கலைப்பயிற்சி பள்ளியில் 74 கிராமங்களைச் சேர்ந்த 386 மாணவ மாணவிகளுக்கு இப்பள்ளியில் பகுதி நேர வகுப்பாக விடுமுறை நாட்களில் தமிழர்களின் பாரம்பரியமிக்க விளையாட்டாக பார்க்கப்படும் சிலம்பம் சுற்றுதல், மான்கொம்பு வீச்சு, வாள்வீச்சு, கேடயம் சுற்றுதல் போன்ற 20க்கும் மேற்பட்ட தற்காப்பு கலைகளை பயிற்றுவிக்கப்படுகிறது. தொடர்ந்து இவ்விழாவில் இப்பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் தங்களின் திறமையை வெளிப்படுத்தும் பொருட்டு தாம் கற்ற பயிற்சியினை செய்து காட்டி பார்வையாளர்களை அசத்தினர். போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் அமைச்சர் அவர்களை ஊக்குவித்து பாராட்டும் பொருட்டு பரிவட்டம் கட்டி விருதுகளும் சான்றிதழ்களும் வழங்கி கௌரவித்தார்.
நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. எல்லா மாணவர்களும், நம்ம மாணவர்கள் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. சவுண்டா. குழந்தைகளை நீங்க கைத்தட்டலாம். மாணவர்கள் நல்லா உற்சாகப்படுத்துங்க கைத்தட்டி. அடிமுறை.
அப்படியே தள்ளிங்க, கொஞ்சம் தள்ளிங்க.
ஐயாவிற்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.